Welcome students. பதினோராம் வகுப்பு உயிர் விலங்கியல் தமிழ் மீடியம் லெசன் ஃபோர், நாலாவது லெசனில் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். ஸோ இதில் நம்ம கடைசி கிளாஸ் பார்த்தது நரம் மண்புழுவோட நரம்பு மண்டலம் மற்றும் கழிவு நீக்க மண்டலம் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம். ஸோ அப்போ மண்புழுவின் இனப்பெருக்க மண்டலம் அப்படிங்கிறது, மண்புழு அப்படிங்கிறது இருபால் உயிரிகளாகும். ரெண்டு கேமிட்டும் அதில் ப்ரொடியூஸ் ஆகும். ஆண் பெண் இனப்பெருக்க மண்டலங்கள் அப்படிங்கிறது ஒரே உயிரில காணப்படும். அவ்வாறு இருப்பின் இருபால் உறுப்புகளும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் அதில் சுயகருது உறுதல் அப்படிங்கிறது தவிர்க்கப்படுது. அதை ஹெர்மாப்ராடிட்னு சொல்லுவோம். மண்புழுவோட ஒரே அந்த சேம் பாடியில் ரெண்டு கேமிட்டுமே இருக்கும். ஸோ வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் சுயகரு உறுதல் தடுக்கப்படுது. இரண்டு மண்புழுக்களும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இணைவதால் கேமிட் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும், கேமிட் வந்து பரிமாறிக்கொள்ளப்படுது. இதன் மூலமாக தான் இந்த மண்புழுவில் வந்து இனப்பெருக்கம் அப்படிங்கிறது நடைபெறும். அதான் மண்புழு அப்படிங்கிறது இருபால் உயிரினமாகும், இருபால் உயிரி தான். பட் கேமிட்டு ஒரே பாடியில் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அதோட இனப்பெருக்க மண்டலம் அப்படிங்கிறது இதுதான். முன்பகுதியில் மூளை, தொண்டைப்புற நரம்பு வளையம், தொண்டை கீழ் நரம்பு செல் திரள். இந்த இந்த மூளை பகுதியை சுற்றி தான் அந்த தொண்டை நரம்பு வளையம், தொண்டைப்புற கீழ் நரம்பு செல் திரள் அப்படிங்கிறது காணப்படுது. அதுக்கு அதுக்கப்புறம் இது வந்து விந்து பை, இதான் விந்து கொள்பை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டும் விந்தகம். அந்த இங்கே காணப்படக்கூடியது விந்து நாள புனல் அப்படின்னு சொல்லுவோம். இது விந்து பை, விந்து சேகரிக்கப்படக்கூடிய விந்து பை. இது அதுக்கு கீழே இந்த ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து அண்டம். இது ஃபீமேல் கேமிட்டில் உள்ளது, இது அண்ட நாளம். ஸோ இந்த பகுதியில் உள்ளது விந்து நாளம், புரோஸ்டேட் கிளான், புரோஸ்டேட் சுரப்பி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இதுவும் புரோஸ்டேட் நாளம் தான். இது ரெண்டுமே அண்ட நாளத்துக்கு அடுத்து இந்த மாதிரி காணப்படக்கூடியது கலவி முள் தனிமைப்படுத்தியது, கலவி முள் தனிமைப்படுத்தியது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதான் லாம்பிட்டோ மாதிரிங்கிற அந்த அதாவது மண்புழுவோட இனப்பெருக்க மண்டலம் இதில் காணப்படக்கூடியது. இப்போ ஏழு எட்டு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று கண்டங்கள்லையும் இந்த விந்து பை அப்படிங்கிறது காணப்படுகிறது. அதே ஆப்போசிட்லேயும் வந்து என்ன விந்து கொள்பைகள் காணப்படுகிறது. இதுதான் விந்தகம், விந்து நாள புனல், இது வந்து என்ன விந்து பை. அதான் இதுலேயும் வந்து என்ன அந்த விந்து நாளம் அப்படின்னு இதை சொல்லுவோம். இந்த உள்பகுதியில் காணப்படக்கூடியது அண்ட நாளம், அண்டகம், அந்த கேமிட்ஸ், ஃபீமேல் கேமிட், இது மேல் கேமிட். இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இப்போ இந்த கலராக உள்ளது இது வந்து அதாவது பெண் இனப்பெரு அதாவது கேமிட் அப்படின்னு சொல்லுவோம், இது ஆண் கேமிட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் இந்த லாம்பிட்டோமாரியோட இனப்பெருக்க மண்டலம். ஸோ அப்போ இதில் நம்ம ஹெர்மாப்ராடிட் அப்படிங்கிறது ரெண்டு கேமிட்டும் சேம் பாடியில் இருக்கும், ஒரே பாடியில் இருக்கும்.
அப்போ ஏன் சுய கருவுறுதல் நடக்காது அப்படின்னா அந்த ஒன்லி அந்த மெச்சுரேஷன் முதிர்ச்சி அப்படிங்கிறது வெவ்வேறு காலங்களில் நடைபெறுவதால் சுய கருவுறுதல்ங்கிறது அதில் தடுக்கப்படுது. அதான் மண்புழுங்கிறது இருபால் உயிரி தான். ஆண் பெண் இனப்பெருக்க மண்டலங்கள் ஒரே உயிரில காணப்படும். அவ்வாறு இருப்பின் இந்த இருபால் உறுப்புகளும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சி அடைவதால் சுய கருவுறுதல் தடுக்க தடுக்கப்படுகிறது. அதாவது விந்தணுக்கள் அண்டங்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. ஸோ இவ்வாறான நிகழ்வுக்கு புரோட்டோடான்ட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வாறு முதிர்ச்சி அடைவதற்கு அந்த விந்தகங்கள் அண்டங்களுக்கு முன்பாகவே முதிர்ச்சி அடைந்து அதாவது வளர்ச்சி அடைகிறது. இவ்வாறான நிகழ்வுக்கு புரோட்டோடான்ட்ரஸ்ன்னு சொல்லுவோம். புரோட்டோடான்ட்ரஸ் என்றால் என்ன அப்படின்னா இது எழுதணும். விந்தகங்கள் அண்டங்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன. இவ்வாறான நிகழ்விற்கு புரோட்டோடான்ட்ரஸ் என்று பெயர். எனவே இதில் அயல் கருவுறுதல் அப்படிங்கிறது தான் நடைபெறுது, சுய கருவுறுதல்ங்கிறது தவிர்க்கப்படுது. ஸோ அதில் இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆண் இனப்பெருக்க மண்டலம். ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் இரண்டு இணை விந்தகங்கள் பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டத்தில் உள்ளன. இதில் இரண்டு இணை விந்தகங்கள் இங்கே காணப்படுதுல, இது ஒரு விந்தகம், இது ஒரு விந்தகம். ஒன்பதுக்கு அடுத்து இந்த விந்து பை அப்படிங்கிறதுக்கு அடுத்து இந்த பத்தாவது கண்டத்தில் தான் இரண்டு விந்தகங்கள் அப்படிங்கிறது இதில் காணப்படுது. அதான் பத்தாவது மற்றும் பதினோராவது கண்டத்தில் இந்த விந்தகங்கள் காணப்படுகிறது. இந்த விந்தகங்களிலிருந்து ஸ்பெர்மட்டோகோனியா என்னும் இன செல்கள் தோன்றுகிறது. அப்போ இந்த விந்தகங்களில் ஸ்பெர்மட்டோசோ ஸ்பெர்மட்டோகோனியா என்னும் இன செல்கள் தோன்றுகிறது. விந்தணுக்களாக வளர்ச்சி அடைகின்றன. மேலும் விந்தகங்கள் உள்ள அதே கண்டங்களில் இரண்டு இணை குற்றிலை வட்டங்கள் எனப்படும் விந்து புனல்கள் காணப்படுகிறது. இதில் குற்றிலை வட்டங்கள் எனப்படும் விந்து புனல், இந்த இதுதான் விந்து புனல். இதை குற்றிலை வட்டங்கள்னு சொல்லுவோம். இந்த விந்தகம் இருக்கக்கூடிய இதே பகுதியில் தான் இந்த விந்து நல்ல புனல் அப்படிங்கிறது காணப்படுகிறது. ஸோ இதுக்கு அடுத்து அதான் குற்றிலை வட்டங்கள்னு சொல்லுவோம். விந்து புனல்கள் காணப்படுகிறது. அந்த சைடு ஒவ்வொரு பக்கத்திலும் பக்கத்தில் உள்ள புனலும் அந்தந்த பக்கத்தின் நீண்ட குழலான ஒவ்வொரு பக்கத்தில் உள்ள குழலும் அந்த பக்கத்தில் உள்ள நீண்ட குழலான விந்து நாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதான் இந்த விந்து நாள புனல், விந்து நாளம் அப்படிங்கிறது ரெண்டு பக்கத்துலையுமே காணப்படுகிறது. ஒவ்வொன்றும் இந்த விந்து நாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த விந்து நாள புனலானது இந்த விந்து நாளத்துடனும் ஒவ்வொரு பக்கத்துலையும் இணைக்கப்பட்டுள்ளது. அதான் அங்கிட்டும் இந்த சைடும் இணைஞ்சிருக்கு. ஸோ பதினெட்டாவது கண்டம் வரையும் செல்லும் விந்து நாளம் ஆண் இனப்பெருக்க துளை வழியே வெளியே திறக்கிறது. அப்போ இந்த விந்து நாளம் அப்படிங்கிறது பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் செல்லுது. பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் அதாவது திறக்குது. ஸோ ஆண் இனப்பெருக்க துளை வழியே வெளியே திறக்கிறது. ஆண் இனப்பெருக்க துளையில் இரண்டு இணை பீனியல் சீட்டாக்கள் உள்ளன. அப்போ இந்த இதை தான் சொல்லுவோம், ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் பீனியல் சீட்டா அப்படின்னு ஒன்று காணப்படுது.
ஸோ இது வந்து கலவையின் போது இவை பயன்படுகிறது. பதினெட்டு பத்தொன்பது கண்டங்களில் இடையே ஓர் இணை புரோட்டோட்டஸ் புரோஸ்டேட்டஸ் சுரப்பி உள்ளது. பதினெட்டாவது மற்றும் பத்தொன்பதாவது கண்டத்தில் ஓர் இணை ரெண்டு இந்த இந்த இடத்துல காணப்படக்கூடிய இதுதான் புரோஸ்டேட் சுரப்பின்னு சொல்லுவோம். இது பதினேழு பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது கண்டத்தில் ஓர் இணை ரெண்டு காணப்படுது. புரோஸ்டேட் சுரப்பி உள்ளது. இதன் சுரப்பானது விந்தணுக்களை ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது. அப்போ புரோஸ்டேட் சுரப்பி, இந்த சுரப்பு அப்படிங்கிறது விந்தணுக்களை ஸ்பெர்மட்டோபோர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது. அந்த புரோஸ்டேட் சுரப்பி, புரோஸ்டேட் நாளம் அப்படிங்கிறது ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு இது பயன்படுகிறது. அப்போ புரோஸ்டேட் சுரப்பி எங்கே உள்ளது அப்படின்னா பதினெட்டு அண்ட் பத்தொன்பதாவது கண்டங்களுக்கு இடையே ஒரு இணை புரோஸ்டேட் சுரப்பி இங்கே ஒன்று இங்கே ஒன்று காணப்படுது. இது விந்துநாள புனல், விந்துநாள புனலுடன் விந்து நாளம்ங்கிறது அதோட இணைக்கப்பட்டுள்ளது இரண்டு சைடும். இதில் விந்து நாளம், விந்தகம், விந்து நாளம் இது இதோட இதுவும் இணைஞ்சிருக்குது. சரி, அதுதான் இந்த புரோஸ்டேட் சுரப்பி. இந்த சுரப்பு விந்தணுக்களை ஸ்பெர்மட்டோஸ்போர் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது. அப்போ அந்த புரோட்ட புரோஸ்டேட் சுரப்பி, ஸோ அந்த சுரப்பானது விந்தணுக்களை அந்த ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுது. ஸோ இதுக்கடுத்து பெண் இனப்பெருக்க மண்டலம் என்பது ஓர் இணை அண்டகங்களால் ஆனது. இது வந்து ஓர் இணை அண்டகங்களால் ஆனது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இணை அண்டகங்களுக்கு அந்த கலராக கொடுத்துருக்காங்களா, இதுதான் அண்டகம். இங்கே ஒன்று இங்கே ஒன்று, அதான் ஏ பேர் ஓர் இணை அண்டகங்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் என்பது ஓர் இணை அண்டகங்களால் ஆனது. இது புழுவின் பதிமூணாவது கண்டத்தில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு அண்டகமும் விரல் போன்ற நீட்சிகளை உடையது. அப்போ இது வந்து எந்த கண்டத்தில் காணப்படுது அப்படின்னா இந்த புழுவோட பதிமூணாவது கண்டத்தில் அமைந்துள்ளது. புழுவின் ஒவ்வொரு அண்டகமும் அந்த பதிமூணாவது கண்டம் இதுதான். ஸோ இதில் ஒரு விரல் போன்ற நீட்சிகள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. அது முன்பகுதியில் ரெண்டுலேயுமே ஒரு த்ரெட் லைக் ஸ்ட்ரக்சரில் இந்த இடத்துல இதான் மேலே உள்ளதான் அண்டகம். இதில் வந்து ஒரு நீட்சிங்கிறது ரெண்டுலேயுமே காணப்படுது. விரல் போன்ற ஒரு நீட்சி அப்படிங்கிறது இதில் காணப்படுது. பதிமூணாவது கண்டத்தில் காணப்படக்கூடிய இந்த அண்டகத்தில் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து இந்த ஆண் இனப்பெருக்க மண்டலத்திலேயே ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் அந்த விந்தகங்கிறது எந்த கண்டத்தில் அமைஞ்சுள்ளது அப்படின்னா பத்து மற்றும் பதினொன்று. இந்த விந்தகம் அப்படிங்கிறது பத்தாவது கண்டத்துல பதினோராவது கண்டத்திலே அமைந்துள்ளது. ஸோ பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் இந்த அண்டகம் அப்படிங்கிறது பதிமூணாவது கண்டத்தில் அமை ஒரே கண்டத்தில் இந்த பதிமூணாவது கண்டத்தில் அமைஞ்சுள்ளது. இதில் வந்து விரல் போன்ற நீட்சிகள் அப்படிங்கிறதும் காணப்படுது. இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ அதுக்கடுத்து அதில் நீள் வரிசையில் அண்ட அணுக்கள் உள்ளன. அதில் அண்ட அணுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப நீள் வரிசையில் உள்ளது. அண்டகத்தின் அடியில் உள்ள அண்டக புனல் நீண்ட அண்ட நாளமாகிறது. இந்த அண்டகத்தின் அடியில் உள்ள புனல் அண்ட நாளம் அது நீண்டு, இதோட அடிப்பகுதியில் ஒரு அண்ட நாள புனல் அப்படின்னு சொல்லுவோம். இது நீண்டு அண்ட நாளமாக உருவாகிறது.
அதான் அண்ட நாளம் புனல்னு சொல்லுவோம். இரு பக்கமும் உள்ள இந்த நாளங்கள் வயிற்றுப்புற பகுதியில் ஒன்று சேர்ந்து பதினாலாவது கண்டத்தில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளையின் வழியே வெளியே திறக்கிறது. அப்ப இது பாருங்க, இரு பக்கமும் உள்ள அண்ட நாளங்கள் வயிற்றுப்புற பகுதியில் ஒன்று சேர்ந்து பதினாலாவது கண்டத்தில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை வழியே திறக்கிறது. இந்த இதான் இது வந்து பதினாலாவது கண்டம் இங்கே இருக்குல்ல, இங்கே தான் இந்த பதினாலாவது கண்டத்துல ஓரிணை ரெண்டுமே இந்த இடத்துல திறக்கிறது. பதினாலாவது கண்டத்தில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை வழியே வெளியே திறக்கிறது. ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாவது கண்டங்களில் கண்டத்திற்கு ஒரு இணை வீதம் மூன்று இணை விந்து கொள்பைகள் உள்ளன. அப்ப இதுல பாருங்க, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூன்று இணைகளுக்கு இடையே விந்து கொள்பைகள்ங்கிறது காணப்படுது. இந்த இதுதான் ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூன்று கண்டங்களிலும் கண்டத்திற்கு ஒன்றாக விந்து கொள் மூன்று விந்து கொள்பைகள் அப்படிங்கிறது இதுல காணப்படுகிறது. ஸோ இவை ஆறாவது மற்றும் ஏழாவது கண்டங்களுக்கு இடையே, ஏழாவது மற்றும் எட்டாவது கண்டங்களுக்கு இடையே, எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டங்களுக்கு இடையே வயிற்றுப்புறத்தில் திறக்கிறது. அது அப்ப இந்த விந்து கொள்பைகள் அப்படிங்கிறது ஆறாவது மற்றும் ஏழாவது, ஏழாவது மற்றும் எட்டாவது, எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டங்களுக்கு இடையே வயிற்றுப்புறத்தில் திறக்கிறது. கண்டங்களுக்கு இடையே வயிற்றுப்புறத்தில் திறக்கிறது இந்த இது. ஸோ கலவையின் போது இந்த விந்தகங்கள் இந்த விந்து கொள்பையில் கொள்பையில் சேகரிக்கப்பட்டு கலவையின் போது இந்த விந்தணுக்கள் விந்து கொள்பையில் சேகரிக்கப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் கலவையின் போது இரு புழுக்களுக்கு இடையே விந்தலிகள் ப விந்தணுக்கள்ங்கிறது பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. இரு மண்புழுக்களுக்கும் தலைகளை எதிரெதிர் முனைகளில் வைத்தவாறு ஒரு புழுவின் ஆணினப்பெருக்க துளை வழியே வரும் விந்தணுக்கள் அடுத்த புழுவின் விந்து கொள்பைக்குள் செல்லும் வகையில் பொருந்துகின்றன. ஸோ அப்போ இது வந்து த தலைகள் ஆப்போசிட் டைரக்ஷனில் இணையும் பொழுது அந்த இனப்பெருக்க உறுப்புகள் பொருந்துவதற்கேற்ப ஏற்ப அந்த இனப்பெரு விந்தணுக்கள் புழுவின் அடுத்த விந்து கொள்பைக்கு செல்லும். ஸோ பின்னர் விந்தணுக்கள்ங்கிறது அங்கே பரிமாற்றம் கொள்ளப்படும். அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும். ஸோ இது வந்து கிளைட்டத்திலத்தில் உள்ள சுரப்பிகளினால் சுரக்கப்படுகின்ற கருமுட்டை கூட்டில் சுரக்கப்படும் கருமுட்டை கூட்டில் முதிர்ந்த விந்தணு, அண்டம் மற்றும் ஊட்டத்திரவம் ஆகியவை சேவை அதாவது சேர்க்கப்படுகின்றன. இவ்வாறு ஆப்போசிட் டைரக்ஷனில் இனப்பெருக்க துளை வழியிலே விந்து அடுத்த புழுவின் விந்து கொள்பைகள் செல்லும் வகையில் பொருந்துகிறது. பின்னர் விந்தணுக்கள்ங்கிறது பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. கிளைட்டல்லத்தில் உள்ள சுரப்பி செல்களினால் சுரக்கப்படுகின்ற கருமுட்டை கூட்டில், அந்த கிளைட்டல்லத்தில் உள்ள சுரப்பி செல்களினால் சுரக்கப்படுகின்ற அந்த கருமுட்டை கூட்டில் சுரக்கப்படுகின்ற கருமுட்டை கூட்டில் முதிர்ந்த விந்தணு, அண்டணு மற்றும் ஊட்டத்திரவம் ஆகியவை சேர்க்கப்படுகின்றன.
இந்த மூன்றும் அந்த கருமுட்டை கூட்டில் கிளைட்டலத்தில் உள்ள சுரப்பிகள்லாம் சுரக்கப்படுகின்ற அந்த சுரப்பை கருமுட்டை கூட்டில் முதிர்ந்த விந்தணு, அண்டணு, ஊட்டத்திரவம் ஆகியவை அதில் சேர்க்கப்படுகிறது. பின்பு கருவுறுதலும் வளர்ச்சியும் மண்ணில் விடப்படுகின்றன. அதுக்கப்புறம் அந்த கருவுறுதலும் வளர்ச்சியும் அப்படிங்கிறது மண்ணில் விடப்படுகின்ற கருமுட்டை கூட்டினுள்ளே நடைபெறுகிறது. மண்ணில் விடப்பட்ட கருமுட்டை கூட்டினுள்ளே நடைபெறும். ஸோ இது வந்து ஒரு வகையான மாறுதல் அடைந்த புறக்கருவுறுதல் அப்படின்னு சொல்லுவோம். உள்பகுதியிலே ஒரு மாறுதல் அடைந்த புறக்கருவுறுதல் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் பிறகு புதிய இளம் மண்புழுக்கள் கருமுட்டை கூட்டிலிருந்து வெளிவருகின்றன. ஸோ இந்த மண்புழுவின் வளர்ச்சி இடைநிலை உயிர்கள் எதுவும் இல்லாததால் இது ஒரு நேர்முக வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். டேரெக்டாக அந்த எர்த்துவமாக மண்புழுவாகவே வளர்ச்சி அடையும். இடைநிலை உயிர்கள் அப்படிங்கிறது எதுவும் இதில் தோன்றாது. ஸோ இதுதான் அந்த இது ஆறு ஏழு எட்டு இதில் தான் அந்த விந்து பை விந்து கொள்பைகள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இங்கே காணப்படக்கூடியது ஓரிணை விந்தகங்கள். இது வந்து பத்து மற்றும் பதினொன்றாவது கண்டத்தில் ஓரிணை விந்தகங்கள்ங்கிறது காணப்படுகிறது. அதுக்கடுத்து பதிமூணாவது கண்டத்தில் ஓரிணை அண்டகம் அப்படிங்கிறது காணப்படுகிறது. அண்டகத்தினை தொடர்ந்து அண்ட நாளம் அப்படிங்கிறது பதினாலாவது கண்டத்தில் திறக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது கண்டத்தில் ஓர் இணை புரோஸ்டேட் சுரப்பி அப்படி சுரப்பியானது விந்தணுக்கள் ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுகிறது. அதான் இதன் சுரப்பு அப்படிங்கிறது. அதுக்கடுத்து ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக இது ஒட்டுவதற்கு பயன்படுது. புரோஸ்டேட் சுரப்பி அப்படிங்கிறது ஓர் இணை தான். அது பதினெட்டு பத்தொம்போது ஆகிய கண்டங்களில் காணப்படுது. அப்போ இந்த விந்து கொள்பைகள் அப்படிங்கிறது எங்கே காணப்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏழாவது எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டங்களில் கண்டத்திற்கு ஒன்று வீதம் மூன்று இணை விந்து கொள்பைகள் காணப்படுகிறது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இதான் அந்த விந்து கொள்பை. ஏழு எட்டு ஒன்பது கண்டத்திற்கு ஒன்றாக மூன்று விந்து கொள்பைகள் அப்படிங்கிறது அதில் காணப்படுது. ஸோ இவை ஆறாவது மற்றும் ஏழாவது கண்டங்களுக்கு இடையேயும், ஏழாவது மற்றும் எட்டாவது கண்டங்களுக்கு இடையேயும், எட்டாவது மற்றும் ஒன்பதாவது கண்டங்களுக்கு இடையேயும் வயிற்றுப்புறத்தில் திறக்கிறது. மூன்று கண்டங்கள் ஆறு ஏழு ஏழு எட்டு எட்டு ஒன்பது இந்த மூன்று கண்டங்களும் கண்டத்திற்கு ஒன்றாக வயிற்று பகுதியில் திறக்கிறது. ஸோ அப்போ இந்த விந்தகங்கள் பத்து பதினொன்றாவது கண்டத்தில் இருக்கக்கூடிய விந்தகங்கள் அப்படிங்கிறது இந்த விந்து கொள்பையில் சேகரிக்கப்படுகிறது. மண்புழுக்கள் வந்து என்ன அந்த கலவையின் போது விந்தணுக்களை பரிமாற்றிக்கொள்ளும். ஸோ பரிமாற்றிக்கொள்ளும் போது அந்த கேமிட்டானது அதான் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. ஸோ அதன் மூலமாக கருவுறுதல்ங்கிறது அங்கே நடைபெறுது. அதான் கலவையின் போதும் இரு புழுக்கள் விந்தணுக்கள் பரிமாறிக்கொள்கிறது. ஸோ பொருந்துகின்றன. அதாவது கிளைட்டலத்தில் உள்ள சுரப்பிகள்லாம் சுரக்கப்படுகின்ற சுரப்புகள் கருமுட்டை கூட்டில் இருப்பது, கூட்டில் முதிர்ந்த விந்தணுக்கள், அண்டணுக்கள், ஊட்டத்திரவம் ஆகியவை சேர்க்கப்படுகிறது. கருவுறுதலும் வளர்ச்சிக்கு அப்புறம் இவை மண்ணில் விடப்படுகின்றன. இது வந்து ஒரு மாறுதல் அடைந்த கருவளர்ச்சி, புறக்கருவுறுதல் அப்படின்னு சொல்லுவோம். மாறுதல் அடைந்த புறக்கருவுறுதல். இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு பிறகு புதிய இளைய மண்புழுக்கள் கருமுட்டை கூட்டிலிருந்து வெளிவருகின்றன.
ஸோ அப்போ அந்த கருமுட்டையிலிருந்து கூட்டிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த மண்புழுக்கள் இடைநிலை வளர்ச்சிங்கிறது அதில் இல்லை. இல்லாததுனால இதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா இது ஒரு நேர்முக வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அப் அப்போ இதில் புரோட்டோன்ட்ரஸ் அப்படின்னா என்ன? புரோட்டோன்ட்ரஸ் அப்படின்னா விந்தகங்கள் அண்டகங்களுக்கு முன்பாகவே வளர்ச்சி அடைகின்றன, அதாவது முதிர்ச்சி அடைகின்றன. இவ்வாறான நிகழ்வுக்கு புரோட்டோன்ட்ரஸ் என்று பெயர். இதில் வந்து அயல் கருவுறுதல் நடைபெறுகிறது, சுய கருவுறுதல் அப்படிங்கிறது தடுக்கப்படுது. ஏன்னா ஒரே சேம் ஹெர்மாப்ராடிட்னு சொல்கிறோம்ல, ரெண்டு கேமிட்டும் ஒரே பாடியில் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது, அதான் ஹெர்மாப்ராடிட் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் அந்த கேமிட்டுகளோட கருவுறுதல், அதாவது மெச்சுரேஷன் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் டைம், வேறு வேறு டயத்தில் அது மெச்சூர் ஆகுது. ஸோ அதனால் அதில் சுய கருவுறுதல் தடுக்க தடுக்கப்படுது. ஸோ இப்போ விந்தகங்கள்ங்கிறது நம்ம பார்த்துட்டோம், பத்து பதினொன்றாவது கண்டத்தில் விந்தகங்கள்ங்கிறது காணப்படுகிறது. அதை தொடர்ந்து விந்தகங்களிலிருந்து ஸ்பெர்மட்டோகோனியா என்னும் இன செல்கள் தோன்றுகின்றன, விந்தணுக்களாக வளர்ச்சி அடைகின்றன. மேலும் விந்தகங்கள் அதே கண்டங்களில் இரண்டு இணை குற்றிலை வட்டங்கள் காணப்படுகிறது. அந்த விந்தகங்களுக்கு கீழே வந்து என்ன ரெண்டு இணை குற்றிலை வட்டங்கள் எங்கே காணப்படுது அப்படின்னா இதான் இதான் அந்த குற்றிலை வட்டங்கள், ஒரு இணை குற்றிலை வட்டங்கள். அதே மாதிரி இங்கேயும் காணப்படும், அண்டத்திலையும் காணப்படும், அண்டகத்திலையும். ஸோ அப்போ ஒவ்வொரு பக்கத்திலும் புனலும் அந்த பகுதிக்கு நீண்ட குழலான விந்து நாளத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதான் ஒவ்வொன்றும் அந்த நீண்ட பகுதி அப்படிங்கிறது இந்த விந்து நாளத்தோட, அந்த விந்து நாள பை அப்படிங்கிறது விந்து நாளத்தோட இணைக்கப்பட்டுள்ளது. விந்து நாள புனல், விந்து நாள பை அப்படிங்கிறது அதோட இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்போ பதினெட்டாவது கண்டம் வரையும் செல்லும் விந்து நாளம் ஆண் இனப்பெருக்க வழி வழி திறக்கிறது. இதில் வந்து பதினாலு முதல் பதினேழாவது கண்டம் வந்து என்ன அப்படின்னா கிளைட்டல்லம் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம். பதினாலு முதல் பதினேழாவது கண்டம் வரைக்கும் இதில் கிளைட்டல்லம் ரீஜன். ஸோ அப்போ இது வந்து பதினெட்டு அப்படிங்கிறது பதினெட்டாவது கண்டம் வரைக்கும் இந்த விந்து நாளம் அப்படிங்கிறது ஆண் இனப்பெருக்க வெளியே துளை வழியே வெளியே திறக்கிறது. இந்த பகுதியில் வந்து திறக்குது புரோஸ்டேட் கிளாண்ட். இப்போ பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது கண்டங்களுக்கு இடையே ஒரு இணை புரோஸ்டேட் சுரப்பிங்கிறது காணப்படுது. இங்கே தான் வந்து என்ன இந்த விந்து நாளம்ங்கிறது திறக்கிறது. ஸோ இது சுரப்பானது விந்தணுக்களை ஸ்பெர்மட்டோகோனியா ஸ்பெர்மட்டோஸ்போர்கள் என்னும் கட்டுகளாக ஒட்டுவதற்கு பயன்படுது. ஸோ இதுதான் இதோட இது விந்தகம், அண்டகம், அண்டநாளம், விந்து நாளம் எவ்வாறு காணப்படுது. அதே மாதிரி விந்து கொள்பைகள் ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று கண்டங்கள்லையும் காணப்படுகிறது. ஸோ ஒவ்வொன்றும் தனியாக தெரியணும். இப்போ கலவின் போது அந்த புழுக்கள் அப்படிங்கிறது தலைகளாக தலைகளாக ஆப்போசிட் டைரக்ஷனில் இணைவதால் அந்த கேமிட்டானது பரிமாற்றிக் கொள்ளப்படுகிறது. ஸோ அதன் மூலமாக வந்து என்ன கருவுறுதல்ங்கிறது நடைபெறுது. கிளைட்டல்லத்தில் வந்து உள்ள சுரப்பிகள் சுரப்பினால் கருமுட்டை கூட்டில் வந்து என்னென்ன சேருதுன்னா முதிர்ந்த விந்தணுக்கள், முதிர்ந்த அண்டணுக்கள் மற்றும் ஊட்டத்திரவம் இவை சேகரிக்கப்படுகின்றன. இவை கருவுறுதலும் வளர்ச்சியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் மண்ணில் விடப்படுகின்றன. ஸோ அப்போ அந்த கருமுட்டை கூட்டினுள் அந்த கருமுட்டை அப்படிங்கிறது அதோட வளர்ச்சி அந்த கூட்டி உள்ளே நடைபெறும். இதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒரு மாறுதல் அடைந்த புறக்கருவுறுதல்னு சொல்லுவோம்.
இது ஒரு மாறுதல் அடைந்த புறக்கருவுறுதல். ஸோ இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு பிறகு புதிய இளைய மண்புழுக்கள் கூட்டிலிருந்து வெளிவருகிறது. ஸோ அப்போ இது வந்து என்ன அப்படின்னா இதில் எந்த இடைநிலை உயிரியும் உருவாகாது. இல்லாததால் இதை வந்து ஒரு நேர்முக வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். சிலது உருமாற்றம் அடையும், பாதி தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி அடையும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து மண்புழு குட்டியாகவே வெளியே வருது. இதில் எந்த உருமாற்றம், அதாவது வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிறது அதில் கிடையாது. கருமுட்டையிலேருந்து வெளிவருகின்ற அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இடைநிலை உயிர்கள் அதில் எதுவுமே இல்லை, நேர்முகமாகவே மண்புழுக்களாக அது வளர்ச்சி அடையுது. ஓகே, thank you students. அடுத்த கிளாஸு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ் அடுத்த டாப்பிக்கில் பார்ப்போம்.